காலை எழுந்தவுடனே உங்கள் மனம் சோர்வாகவும் சலிப்பாகவும் குழப்பமாகவும் உணர்கிறீர்களா? இந்த நாளின் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். உங்கள் நாளில் செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் சக்தி வாய்ந்த Abundance தியானம் இதோ உங்களுக்காக. இந்த தியானத்தின் அமைதியை உணர்ந்து உங்கள் நாளை இப்பொழுதே தெளிவாக தொடங்குங்கள். ஒரு வசதியான இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். முதுகுத்தண்டு நேராக இருக்கட்டும். உங்கள் கைகளை தளர்த்தி உங்கள் மடி மீது வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூன்று வினாடிகள் ஒரு ஆழமான மூச்சை உள்ளே இழுங்கள். நான்கு வினாடிகள் அந்த மூச்சை மெதுவாக அவசரமில்லாமல் வெளியே விடுங்கள். இப்போது உங்கள் இயல்பான சுவாசத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உள்ளே செல்லும் ஒவ்வொரு சுவாசமும் உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. சுவாசம் உங்கள் உடலில் அமைதியை நிரப்புவது போல உணருங்கள். உங்கள் உடல் தளர்வாகிறது. உங்கள் எண்ணங்கள் உங்களை விட்டுச் செல்கின்றன. உங்கள் மனம் இப்பொழுது அபரிமிதமான வாய்ப்புகளை பெற தயாராக உள்ளது. AtmaDeepamInnerLight சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுதிலிருந்து ஒரு சில நிமிடங்கள் முழுவதும் உங்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். எந்த முயற்சியும் தேவையில்லை. எதையும் நம்ப வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. இப்பொழுது ஒரு நான்கு வினாடிகள் மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள். அதன் பிறகு ஒரு ஐந்து வினாடிகள் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். ஒவ்வொரு மூச்சுடையும் உள்ளிருந்த சத்தம் குறைந்து கொண்டே வருகிறது.
உங்கள் இயல்பான சுவாசத்தின் மீது கவனத்தை வையுங்கள். நீங்கள் அமைதியாகும் வரை மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள், மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் மனம் இப்பொழுது லேசாகிவிட்டது என்று நம்புகிறேன். நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறோம். மெதுவாக கண்களை மூடுங்கள். இப்போது ஒரு மென்மையான பொன்னான ஒளி காலை சூரியன் மாதிரி மெதுவாக உங்களிடம் வருகிறது. அது எதையும் கேட்கவில்லை, அது எதையும் திணிக்கவில்லை. அது சும்மா உங்களை எழுப்புகிறது. இந்த ஒளி உங்களுக்குள் என்ன மாற்றம் செய்கிறது என்று இப்போது யோசிக்க வேண்டாம். அதை இப்பொழுது உணர மட்டும் அனுமதியுங்கள். இந்த ஒளி உங்கள் நெற்றுப் பகுதியில் மெதுவாக நுழைவதை உணருங்கள். எந்த அழுத்தமும் இல்லை, எந்த முயற்சியும் இல்லை. அந்த இடம் இப்போது மென்மையாக விரிவடைகிறது. இந்த ஒளி உங்கள் மூளையின் உள்ளே ஒரு அமைதியான தெளிவை உருவாக்குகிறது. உங்கள் எண்ணங்கள் இப்பொழுது தெளிவாக, ஒழுங்காக, அமைதியாக இருக்கின்றன. இந்த பொன்னான ஒளி உங்கள் கழுத்து மற்றும் தோள்பட்டைக்கு மெதுவாக நகர்கிறது. கழுத்து தசைகளில் உள்ள அனைத்து இறுக்கங்களும் தோள்பட்டையின் பாரமும் இப்பொழுது முழுவதும் கரைகின்றன. உங்கள் மார்பு பகுதிக்கு வரும் இந்த ஒளி உங்கள் இதயத்தை அன்பாலும் அமைதியாலும் நிரப்புகிறது.
மூச்சு உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் உங்கள் உடல் மென்மையாக உயர்வதையும் தாழ்வதையும் கவனியுங்கள். உங்கள் வயிற்றில் உள்ள பதற்றம் அனைத்தும் தளர்ந்து உங்கள் உடல் முழுவதும் அமைதி பரவுகிறது. எந்த தடையும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் வாய்ப்புகள் உங்களை நோக்கி இயல்பாக வருவதை உணருங்கள். நீங்கள் தேட வேண்டியதில்லை, செழிப்பு உங்களை கண்டடைகிறது. இந்த பொன்னான ஒளி உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் விரும்பும் அனைத்து வாய்ப்புகளையும் இலக்குகளையும் இப்போது பிரகாசமாக்குகிறது. உங்கள் வெற்றி, நீங்கள் அடைய விரும்பும் அனைத்தும் ஏற்கனவே உங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் அன்பு உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. நீங்கள் முழுமையாக ஆதரிக்கப்படுகிறீர்கள். இப்பொழுது ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்ல முடியுமா? அது சின்னதாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யாருக்கும் சொல்லாத உங்கள் தனிப்பட்ட விஷயமாக இருக்கலாம். அந்த நன்றி ஒரு சூடான ஒளி போல உள்ளே மெதுவாக பரவட்டும். நீங்கள் இதுவரை கடந்து வந்த அனைத்து பாதைகளுக்கும், உங்களுக்கு கிடைத்த அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் உங்கள் உள்மனம் ஆழமாக நன்றி சொல்கிறது. உங்கள் ஆரோக்கியத்திற்காக, உங்கள் திறமைகளுக்காக, உங்களின் பலத்திற்காக நன்றி சொல்லுங்கள்.
உங்களின் எல்லா நல்ல உறவுகளுக்காகவும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கும் நண்பர்களுக்காகவும் உள்ளிருந்து நன்றி சொல்லுங்கள். இப்பொழுது இந்த செழிப்பான அமைதியுடன் மென்மையான உறுதிமொழியை கவனியுங்கள். இன்று நான் தெளிவை தேர்ந்தெடுக்கிறேன். வாய்ப்புகள் இயல்பாக எனக்கு வருகிறது. நான் ஆதரிக்கப்படுகிறேன். நான் தயாராக இருக்கிறேன். எனது ஆற்றல் அமைதியாகவும் வலிமையாகவும் இருக்கிறது. நான் பணம் மற்றும் செழிப்பை பெற தகுதியானவன். ஒவ்வொரு நாளும் மேம்படுகிறது. என்னுடைய எல்லா தேவைகளும் இயல்பாக பூர்த்தி செய்யப்படுகின்றன. என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது. நான் வலிமையானவனாகவும் ஆரோக்கியமானவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கை நல்ல உறவுகள் இயல்பாக மலர்கின்றன. இப்போது இந்த செழிப்பு உணர்வுடன் நீங்கள் யாராக இருக்கப் போகிறீர்கள்? அமைதியான நீங்களா? தெளிவான நீங்களா? நம்பிக்கையோடு நகரும் நீங்களா? இந்த எண்ணம் இன்று முழுக்க உங்களை வழி நடத்தட்டும். இப்போது இந்த நாளை சில மணி நேரம் முன்பு போய் பாருங்கள். நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? எப்படி பேசுகிறீர்கள்? எப்படி முடிவெடுக்கிறீர்கள்?
இந்த அமைதி அங்கும் உங்களுடன் இருக்கிறது. நான்கு வினாடிகள் ஒரு ஆழமான மூச்செடுங்கள். ஐந்து வினாடிகள் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். இந்த அமைதி இன்றோடு மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கட்டும். இந்த மாதிரி அமைதியான நேரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் Atma Deepam Inner Light சேனலில் இருக்கும் நிறைய தியானங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படி என்றால் ஒரு லைக் நன்றி சொல்லும் விதமாக இருக்கும். இன்னும் இப்படிப்பட்ட அமைதியான தியானங்களை பெற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தி வையுங்கள். அடுத்த தியானம் வந்தவுடன் அது உங்களை மெதுவாக அமைதிக்குள் அழைத்து வரும்.